Ulahan தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது. மக்கள் சுரணை உள்ளவர்களாக எழுச்சி பெற வேண்டிய தருணம் இது. யார் உண்மையானவர்கள், யார் மக்களுக்காக தொண்டு செய்கிறார்கள், யார் ஏழை எளிய நடுத்தர மக்களை உயர்த்துகிறார்கள்? ஏனென்றால் அவர்கள்தான் இந்தியாவின் முதுகெலும்புகள். தொழிலாளர்கள், வேளாண் தொழிலாளர்கள், மற்ற தொழிலாளர்கள், இவர்கள்தான் முதுகெலும்புகள். மற்றவர்களெல்லாம் அதனுடைய துணையனுடன் வாழ்பவர்களே. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வார் என்பார் திருவள்ளுவர். அந்த மாதிரி மற்றவர்களெல்லாம் தொழுது உண்டு என்று சொல்வதை விட உழுது உண்டு வாழ்பவர்கள் உயர்ந்தவர்கள். அவர்களால் நாம் உண்கிறோம், நெசவாளர்களால் உடுத்துகிறோம், தொழிலாளர்களால் துணைக்கருவிகளை அனுபவிக்கின்றோம். எனவே உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களிப்பு திருப்போரை நிந்தனை செய்வோம். இது பாரதி வாக்கு, என்னுடைய போக்கு. நன்றி, வணக்கம். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன்.